வணக்கம். சாகா கல்வி இயற்கை தொன்மை நெறி என்று வள்ளல் பெருமான் கூறுகின்றார்கள். அது தொடங்கிய காலத்தை நாம் வரையறுக்க முடியவில்லை. அதனால் இயற்கை தொன்மை நெறி என்கிறார்கள். வெகு காலமாக தொடக்கம் காண முடியாத காலத்திலிருந்து சாகா கல்வி இயற்கை தொன்மை நெறியாக இருக்கிறது. சாகா கல்வியில் தேர்ந்தவர்களுடைய உடம்பு மரணமடையாது, முதுமை நோய் இவைகளும் கிடையாது. அந்த உடம்பு அருள் ஒளியாக மாறி பிரபஞ்சமெங்கும் வியாபித்து நிற்கும். இது சைவத்தில் வைணவத்தில் இடம்பெற்று நமது பாரத தேசம் முழுவதும் இப்படிப்பட்ட மகான்கள் இருக்கிறார்கள். பாரத தேசத்தை கடந்தும் இது இயற்கை தொன்மை நெறி ஆதலால் மற்ற மதங்களிலும் இந்த சாகா கல்வி இடம்பெற்றிருக்கிறது. அந்த வகையில் கிறிஸ்தவ நெறியில் இடம்பெற்றுள்ள சாகா கல்வியை பற்றி அடியேன் இப்போது சில செய்திகளை கூறுகின்றேன். வைத்தீஸ்வரன் கோயில் பழமையான ஏட்டுச் சுவடியில், நாடி சுவடியில் கமலமுனி என்ற சித்தர் இயேசுவாக சென்றார் என்ற ஒரு செய்தி கூறப்பட்டது. கமலமுனி யார்? திருவாரூரிலே சிவபெருமானுடைய திருவாரூர் கோயில் கட்டப்படுவதற்கு முன்னால் ஒரு தாமரை குளம் இருந்தது. அந்த குளத்து கரையிலே ஒரு மகான் தவம் செய்து கொண்டிருந்தார். இப்படிப்பட்ட மகான்கள் அவர்களுடைய பெயர், அவர்களுடைய பரம்பரை இதையெல்லாம் சொல்லுவதில்லை. ஆண்டவனே தாய் தந்தை, ஆண்டவனே உறவு என்று வாழ்கின்றவர்கள். ஆனால் தாமரை குளத்துக்கு அருகில் இருந்து தவம் செய்த காரணத்தினாலே மக்கள் அவரை கமலமுனி என்று அழைத்தார்கள். கமலம் என்றால் தாமரை.
அவர் தவம் செய்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் சோழ நாட்டின் தலைநகரமாக திருவாரூர் இருந்தது. இதெல்லாம் வரலாற்றுக்கு முன்னாலேயே நடந்த நிகழ்ச்சிகள், மிகவும் தொல் பழங்காலத்தில் நடந்த நிகழ்ச்சிகள். அந்த மன்னன் சோழ நாட்டினுடைய சக்கரவர்த்தி. அவனுக்கு பிறவியிலேயே குரங்கு போன்ற ஒரு முகம் இருந்தது. நல்லவன், அறநெறி வழுவாதவன், செங்கோலாட்சி செய்பவன் என்றாலும் இப்படி ஒரு குறை. அதனாலே மக்கள் அவனை முசுகுந்த சக்கரவர்த்தி என்றார்கள். முசு என்றால் குரங்கு என்று அர்த்தம். அவன் பலரிடமும் கேட்டுக்கொண்டிருந்தான், இந்த குரங்கு முகத்தை மாற்றக்கூடிய வல்லமையுடையவர்கள் இருந்தால் எனக்கு தெரிவிக்க வேண்டும் என்று பலரிடமும் சொல்லியிருந்தான். அது யாராலும் முடியவில்லை. யாரோ ஒருவர் அந்த முசுகுந்த சக்கரவர்த்தியிடம் போய், தாமரை குளம், திருவாரூரிலே இருக்கக்கூடிய தாமரை குளத்தில் ஒரு ஞானி தவம் செய்து கொண்டிருக்கிறார், அவரை அணுகுங்கள் என்று சொன்னார்கள். முசுகுந்த சக்கரவர்த்தி வந்து கமலமுனியை வணங்கினான். கமலமுனி அவனுடைய முகத்தை தொட்டார். அவ்வளவுதான், அந்த முகம் குரங்கு முகம் நீங்கி நல்ல முகமாக மாறிவிட்டது. தொட்டாலே உடல் உறுப்புகளை மாற்றக்கூடிய சக்தி அவருக்கு இருந்தது என்பதை நாம் உணரலாம். இந்த கமலமுனி இறைவனுடைய அருள் ஆணையினாலே சிதம்பரத்தில், சிதம்பர வெளியிலே இருக்கக்கூடிய அந்த நடராஜ பெருமானுடைய அருள் ஆணையினாலே இயேசுநாதராக அவதரித்தார். அந்த நாடு கலாச்சாரம்லாம் வேறு. எப்படி அவதரித்தார் என்றால், இப்படிப்பட்ட சித்தர்கள் அஷ்டமா சித்தி உடையவர்கள், உடம்பை அணுவாக ஆக்கி விடுவார்கள். அப்படி அணுவாக மாறி மேரி என்ற திருமணமாகாத மங்கையினுடைய கருப்பையிலே கலந்து தாய் தந்தை உறவு இல்லாமலேயே குழந்தையாக சிறிது சிறிதாக வளர்ந்து பிறந்தார். அவர்தான் இயேசுநாதர். இவர் கமலமுனி என்ற சித்தர் அங்கே இயேசுநாதராக போயிருக்கிறார் என்பதற்கு சில ஆதாரங்கள் உள்ளன. அவருடைய தந்தை என்று இருந்த ஜோசப் ஆச்சாரி கார்பெண்டர் வேலை செய்தவர். சின்ன வயதிலிருந்தே இயேசுவும் அந்த கார்பெண்டர் தொழில் தான் பார்த்து கொண்டிருந்தார். கொஞ்சம் வாலிபம் வந்த பிறகு அவர் வீட்டு வீட்டில் உள்ளோரிடத்திலும் வெளியில் உள்ளோரிடத்திலும் நான் இறைவனால் அனுப்பப்பட்டவன் என்று சொன்னார்.
அதற்கு அத்தாட்சியாக பிறவி குருடனை தொட்டார், அவனுக்கு உடனே கண் தெரிந்தது. இதிலிருந்து முசுகுந்த சக்கரவர்த்தியை தொட்டவுடன் நல்ல முகமாக மாற்றக்கூடிய அந்த கமலமுனிதான் இந்த இயேசுவாக பிறந்தார் என்பதற்கு இதை விட வேறு என்ன ஆதாரம் வேண்டும்? பல நோய்களை தொட்டு குணமாக்கினார். இதைவிட மேலாக லாசரஸ் என்ற இயேசுநாதருடைய பக்தன் இறந்து விட்டான். அவனை சமாதியிலே வைத்து விட்டார்கள், புதைகுழியில் வைத்து விட்டார்கள். அதன் பிறகு அவன் அவன் சமாதி அவனுடைய உடம்பு சமாதியில் வைக்கப்பட்ட பிறகு, கல்லறையில் வைக்கப்பட்ட பிறகு அந்த இடத்திற்கு இயேசுநாதர் வந்தார். அந்த இறந்தவனுடைய சகோதரி இயேசுநாதரிடம் முறையிட்ட பிறகு இயேசுநாதர் அந்த கல்லறைக்கு சென்று கல்லறையினுடைய சுவர்களை எல்லாம் அகற்றிவிட்டு லாசரஸ் எழுந்து வா என்றார். அவன் உயிர் பெற்று எழுந்து வந்தான். இப்படி எத்தனையோ அற்புதங்களை நிகழ்த்தியவர் தான் இயேசுநாதர். அவருடைய போதனை கருணையின் அடிப்படையில் இந்த இயேசுநாதருடைய உடம்பு தண்ணீரிலே நடக்க வல்லமை உடையது, இறந்தவர்களை எழுப்பக்கூடியது, புதிய உடம்பை உண்டாக்கக்கூடியது. இந்த உடம்பை யாரும் சிலுவையிலே அறைய முடியுமா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அப்படி சிலுவையிலே அறைவதாக ஒரு பாவனையை காட்டியிருக்கிறாரே தவிர உண்மையில் அவருடைய உடம்பை யாரும் எதுவும் செய்ய முடியாது என்பதை உணர வேண்டும். எதிரிகள் எவ்வளவு துன்பம் தந்தாலும் நாம் கருணை காட்ட வேண்டும் என்பதற்கு முன் உதாரணமாக இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் அவர் நடத்தி காட்டினார். உண்மையில் அவருடைய உடம்புக்கு எந்த துன்பமும் இருக்காது, எந்த காலத்திலும் இருக்காது. அது உயிர் அடங்கி இருப்பதை இறந்து விட்டதாக நினைத்து கல்லறையிலே வைத்து விட்டார்கள். மூன்றாம் நாள் வந்து பார்த்தபோது கல்லறையிலே இருந்து அவர் உடம்பு இல்லை, ஆனால் காட்சி தந்தார் ஒளி உடம்பு. ஒளி உடம்பில் காட்சி தந்து சிஷ்யர்களுக்கெல்லாம் காட்சி தந்து அருள் செய்து அதன் பிறகு மறைந்தார். நாம் அனைவரும் இயேசுநாதனுடைய அருளாட்சியை இந்த உலகம் முழுவதும் இருப்பதை காண முடியும். நான் கும்பகோணம் பகுதியைச் சார்ந்தவன். கும்பகோணத்திலே இன்றைக்கும் ஒரு கிறிஸ்தவ ஆஸ்பத்திரி இருக்கிறது. குஷ்டரோகிகளுக்காக இலவசமாக மருத்துவம் செய்து கொண்டிருக்கிறார்கள், வெகு காலமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடிப்படையாக இருக்கின்ற உந்து சக்தி எது? இயேசுநாதர் என்பதை நாம் அறியலாம். இந்த நாட்டில் சுதந்திரம் வருவதற்கு முன்பு எத்தனையோ கிறிஸ்தவ மிஷன் பள்ளிகள் தான் ஜாதி மத வித்தியாசம் இல்லாமல் கல்வியை அளித்தன என்பதை நினைவு கொள்ள வேண்டும். இப்படி இந்த உலகம் முழுதும் சேவைக்குரிய காரியங்கள், மக்களுக்குள்ள சேவை, ஆறுதல், இதையெல்லாம் சர்ச்சு மூலமாக நடைபெறுவதற்கு அந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருப்போர் இயேசுநாதர் என்பதை உணரலாம். எல்லா மதத்திலும் தீமைகள் உண்டு, எல்லா மதத்திலும் வேஷதாரிகள் உண்டு, அப்படி கிறிஸ்தவத்திலும் உண்டு. ஆனால் பொதுவாக மற்றவர்களுக்கு அன்பு காட்டுதல், சேவை செய்தல் என்பதிலே கிறிஸ்தவம் தனி இடம் பெற்றிருக்கிறது என்பதை நான் சொல்லவில்லை, சுவாமி விவேகானந்தரே கூறுகின்றார். அது மட்டுமல்ல, மகாத்மா காந்தியை தென்னாப்பிரிக்காவிலே இந்தியர்களுக்காக போராடிய அந்த மகாத்மா காந்தியை இந்தியர்களே தாக்கினார். யாருக்காக போராடினாரோ அவர்களே தாக்கினார். அப்போது ஒரு கிறிஸ்தவ பாதிரியார், அவருடைய மனைவி ரெண்டு பேரும் மகாத்மா காந்தியை காப்பாற்றி தன்னுடைய வீட்டிலே வைத்து பணிவிடை செய்தார்கள். அவர் உட்கார்ந்திருந்த மகாத்மா காந்தி அவர்கள் வீட்டிலே உட்கார்ந்து, பாதிரியார் வீட்டில் உட்கார்ந்திருந்த அந்த நாற்காலியை இன்னும் வைத்து பூஜை செய்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுடைய பரம்பரையினர். இப்போது கிறிஸ்துவ மதத்தினுடைய தொண்டு உணர்ச்சியை நாம் அறியலாம். நாம் அனைவரும் முதலிலே கமலமுனியினுடைய திருவுருவத்தை தரிசிப்போம். கற்பனையான படம் தான் என்றாலும் அதை தரிசிக்கிற போது அந்த கமலமுனியினுடைய அருளாற்றல் நமக்கு கிடைக்கத்தான் செய்யும். அந்த கமலமுனி இயேசுவாக வந்த அந்த திருவுருவத்தையும் தரிசிப்போம். அதன் பிறகு கல்லறையிலிருந்து இயேசுநாதர் உயிர்த்தெழுந்து சீடர்களுக்கு காட்சி கொடுத்த அந்த அருள் காட்சியும் தரிசித்து நமது நாட்டில் எப்போதும் போல இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வோம். வணக்கம்.